யார் நமக்கு சரியான ஒரு முன்மாதிரியான ஒரு தலைவர் என்பதைத்தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம். இன்னைக்கு அநேக நேரங்களில் ஊழியக்காரங்க நம்ம எல்லாரும் விரும்புவது, சில நேரத்துல ஜெபம் கூட நமக்கு அப்படியே தான் இருக்குது. எப்படின்னா, ஆண்டவரே பால் யோங்கி சோ போல எங்களுடைய ஊழியங்கள் மாறணும், நல்ல ஜெபம் தானே. பில்லி கிரகாம போல மாறணும், நல்ல ஜெபம் தான். சர்ச் மோகனையா எவ்வளவு பெரிய ஆத்துமாக்களோடு இருக்காங்க, அந்த போல இங்க சபையை மாத்துங்க. மோகன் சி லாசரஸ் ஐயா நாலு மாவாடியில கட்டி வச்சிருக்கிறாங்க, அது போல பெரிய சபை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நிறைய நேரங்களில் அநேக ஊழியக்காரர்களுடைய ஊழியங்கள், அவர்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஆத்துமாக்கள், அதை பார்த்து பார்த்து நம்ம நிறைய நேரம் ஜெபிக்கிறோம் இல்லையா? ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒவ்வொரு வகையான காரியங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏன்னா வசனம் அழகா நமக்கு சொல்லுது, எபிரேயர் 12ல, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்கு. நிறைய சாட்சி வேதத்துல நிறைய ஊழியக்காரங்க இருக்காங்க, நம்ம கண்ணார பார்க்கிற நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, தேவனுக்காக வல்லமையா எழுப்பப்பட்ட எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பெரிய சாட்சி, அவ்வளவுதான். ஆனா வசனம் சொல்லுது, சாட்சி நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில பொறுமையோடு ஓடக்கடவோம். அப்போ எவ்வளவுதான் சாட்சி நம்மளை சுத்தி இருந்தாலும் கர்த்தர் நமக்கென்று ஒரு ஓட்டத்தை நியமித்திருக்கிறார். நீங்களும் நானும் பில்லி கிரகாம போல மாற வேண்டிய அவசியம் இல்ல. நீங்களும் நானும் பால் யோங்கி சோ போல மாற வேண்டிய அவசியம் இல்ல. நீங்களும் நானும் மோகன் சி லாசரஸ் ஐயாவை போல மாற வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு ஊழியக்காரனை போலவும் நீங்களும் நானும் மாற வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா ஆண்டவர் உலகத்துல ஒரு மோகன் சி லாசரஸ் ஐயாவை உருவாக்கி இருக்கிறார், ஒரு பில்லி கிரகாமத்தை உருவாக்கி இருக்கிறார், ஒரு பால் யோங்கி சோவத்தை உருவாக்கி இருக்கிறார், ஒரு சக்தி வேலத்தை உருவாக்கி இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு ஊழியக்காரனையும் கர்த்தர் தெரிந்தெடுக்கும் பொழுது அந்த ஊழியக்காரனை குறித்து ஒரு திட்டத்தோடு கர்த்தர் உருவாக்குறார். நம்ம என்ன தெரியுமா செய்யறோங்க? ஆண்டவர் என்னை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தை மறந்துட்டு நான் அந்த ஊழியக்காரனை போல மாறணும், இந்த ஊழியக்காரனை போல மாறணும், அவங்கள போல ஊழியம் செய்யணும், அவங்கள போல ஆலயத்தை கட்டணும், அவங்கள போல ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தணும்னு சொல்லி ஏ பாதையை விட்டு விட்டு மத்தவங்க பாதையை நான் என்ன செஞ்சுக்கிறேங்க, சூஸ் பண்ணிக்கிறேன்.